Trichy செய்தியாளர்களுக்கும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மேற்கொண்ட நடைபயணத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நீங்கள் பெரிதும் உதவியாக இருந்தீர்கள் என்பதனால் நன்றி தெரிவிப்பது என்னுடைய கடமையாகும். இப்பொழுதும் கூட எனக்கு சில ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் தெரிந்திருந்தால் உடனே வந்திருப்பேன். சிலவற்றை வாதிக்க வேண்டியிருந்ததால் இப்போ ஐந்து நிமிடத்துக்கு முன்னர் தான் நம்முடைய மாவட்ட செயலாளர் வந்து சொன்னார், ப்ரெஸ்ஸு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வருத்தப்பட்டேன், வெயிட் பண்ண வைக்க மாட்டேன் எப்பயும் சொல்லியிருந்தால் முதலே வந்திருப்பேன். Kindly bear with me.
Sir, முக்கியமான விவாதம்னா எதுவும்
இல்லை இல்லை இல்லை, சும்மா பேசிகிட்டு இருந்தேன் அவ்வளோதான். அவர் எம்பியோட வேறு ரெண்டு மூணு பேர் வந்திருந்தாங்க, அவங்ககிட்ட சும்மா பேசிகிட்டு இருந்தேன். வேறு ஒன்றும் பெரிய வாதம் ஒன்று.
தேர்தல் வரப்போது உங்க கூட்ட இது தேர்தல் அறிக்கை எதுவும் வெளியிட போறீங்களா? எப்போ வெளியிட போறீங்க? குழு எதுவும் அமைக்க போறீங்க?
தேர்தல் அறிக்கை வெளியிட குழு அமைச்சாச்சு. அவங்க அறிக்கை தயார் பண்ண உடனே நாங்கள் வெளியிடுவோம்.
தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி எப்படி இருக்கு சார்? ஏன்னா ஏற்கனவே காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் ஒரு சின்ன நெருடல் இருக்கிற மாதிரி போயிட்டு இருக்கு.
நெருடல் மாதிரி தோணும், அது சும்மா நீர்கிழித்த வடு போல மறைந்து விடும். இப்போ போய் பேசியிருக்காங்களே, திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் அங்கே காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை பார்த்து பேசியதாகவும் அதில் தேர்தலை பற்றியும் பேசியதாகவும் நம்ம ஏடுகளையும் டிவிலையும் வர்றதை வச்சு தான் சொல்கிறோம்.
கூட்டணியில எத்தனை?
அதனால் அதில் எதுவும் நெருடல் இருக்காது, இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
துணை பொதுச் செயலாளர் போய் பேசியிருக்கிறத எதிர்க்கட்சி தலைவர் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, எங்களை வந்து டெல்லியில போய் பேசுறீங்க, நாங்க அவங்கள்ட்ட மண்டிடுறோம் அப்படின்னு, நீங்க போய் கெஞ்சுறீங்க அப்படிங்கிறாரு.
அது அகில இந்திய கட்சி, இந்தியாவில் பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த கட்சி. அந்த கட்சி தலைமையோடு போய் பேசுகிறத மற்றபடி பிஜேபியோட ஏடிஎம்கே எந்த விதத்தில் அவங்க நடந்துக்கிட்டாங்க அதை கம்பேர் பண்ணுறதுக்கு அதுக்கு தகுதியற்றவர்கள் ஏடிஎம்கேக்காரங்க. அவங்க அந்த தங்கள் தகுதிக்கு ஏற்ப ஒரு மாநிலத்தை ஆண்ட கட்சிங்கிற தகுதிக்கு ஏற்ப அவர்கள் நடந்து கொண்டதில்லை. அவங்களை எவ்வளவு இன்சல்ட் பண்ணணுமோ, ஹியூமிலியேட் பண்ணணுமோ அவ்வளவும் மோடியும் மோடியினுடைய குரூப்பும் செஞ்சாலும் அவ்வளவும் டாலரேட் பண்ணிட்டு இருந்தவங்க தான் அதிமுக. அதனுடைய முன்னாள் முதலமைச்சர் மிஸ்டர் பழனிசாமி.
சார், நீதிபதி சாமிநாதனுக்கு எதிராக போராட்டம் நடந்திருக்கு உயர்நீதிமன்றத்தில். அது அது உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு.
நீதிபதி தன்னுடைய வரம்புகளை மீறிவிட்டார் என்பது என்னுடைய கருத்து. He has gone out of bounds. அவரே ஒரு தீர்ப்பை கொடுக்கும்போது கடைப்பிடிக்கப்பட்ட வரம்பை மீறி ஒரு தீர்ப்பை கொடுத்தாரு. அவரே ஒரு கம்பத்தை வச்சு அதில் சுடர் ஏற்றுற மாதிரி பண்ணுறது ரொம்ப ஹிப்போக்ரிட்டிக்கலாக இருக்குது. அதனால் அதை பற்றி விமர்சனம் பண்ணியிருப்பது தவறு கிடையாது.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து தமிழக அமைதியான மாநிலம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு, பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நேற்றுக்கு வந்து ஒரு ரேப்பு மர்டர் நடந்திருக்கு.
அதிமுக ஆட்சியில் இதை விட ரொம்ப அதிகமாக நடந்தது. இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது பதை பதைத்து போய் மிகுந்த வேதனையோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரைந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க படித்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் அந்த கொடும் குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்பட்டுத்தான் வந்திருக்கிறார்கள். அவர் பதட்டத்தோடும் கவலையோடும் உடனே காவல்துறைக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணுமோ அதை கொடுக்கிற கடமையை முதலமைச்சர் சரியாகவும் மிகச்சரியாகவும் நிதானமாகவும் செய்து வருகிறார் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
ரயில் நிலையங்கள்ல இந்தி மொழிக்கு பிரதானமா முக்கியத்துவம் தந்துட்டு இருக்காங்க. இப்ப அறிவிப்பு பலகைகள்லாம் அதிகமா இந்தியா மாத்திட்டு இருக்காங்க.
இது மத்திய அரசு, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு வெறிபிடித்து போய் இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணித்துவிட வேண்டும் என்று அறுபத்தைந்துக்கு முன்பிருந்தே முப்பத்தெட்டிலிருந்து பல ஆண்டு காலமாக அரசியல் கட்சிகளை சாராத மறைமலை அடிகள், சோமசுந்தர பாரதியார், கியாபே விஸ்வநாதம், இலக்குவனார் போன்ற தமிழறிஞர்கள் முதல் தந்தை பெரியார் முதல் பேரறிஞர் அண்ணா முதல் டாக்டர் கலைஞர் வரை தமிழகமே கொந்தளித்து இரத்த போராட்ட களங்களை சந்தித்து எண்ணற்ற உயிர்களை பலி கொடுத்து இராணுவத்தினுடைய தாக்குதலையே எதிர்கொண்டு நிமிர்ந்து நின்ற தமிழ்நாடு என்பதை மனதில் கொள்ளாமல் மிக அலட்சியமாக அகந்தையோடும் ஆணவத்தோடும் மத்திய அரசு திணிக்க முயல்வது, they will reap the consequences. எதிர் விளைவுகளை அவர்கள் நிச்சயம் சந்திக்க வேண்டிய நிலைமை உருவாகும்.
தேர்தல் அறிக்கையில முக்கிய அம்சங்கள் என்னவா இருக்கும்?
தமிழகத்தினுடைய வாழ்வுரிமைகளை பாதுகாப்பது அதிலே ஒரு முக்கிய அம்சமாக இருக்கும். அதே நேரத்தில் தமிழகத்தினுடைய மாநில உரிமைகளை, மாநில சுயாட்சி என்று சொல்லத்தக்க வகையில் உரிமைகளை கோரிக்கைகளாக வைத்து அதனை முன்வைக்கக்கூடிய, தேர்தல் களத்தில் முன்வைக்கக்கூடிய அறிக்கையாகவும் அந்த அறிக்கை இருக்கும்.
திமுக கூட்டணியில திருச்சி கிழக்கு கேட்பீங்களா? திருச்சி தொகுதி எதுவும் கேட்பீங்களா? கிழக்கு தொகுதி.
இனி பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்பட்டு அவங்க தலைமை தாங்குகிற திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு பின்பு யோசிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி இப்போ நான் எதுவும் நான் பதில் சொல்ல முடியாது.
சின்னம் எந்த சின்னம் சார்? சின்னம் எந்த சின்னத்தில் சார்?
பொறுத்திருந்து பாருங்கள்.
சார், நாலு முனை போட்டி அப்படின்னு பிரேமலதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தமிழக முதல்வர் வந்து இரநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க திமுக. இது இன்னும் இது எப்படி இருக்கும் இந்த எலெக்ஷன்? ஏன்னா நான்கு முனை போட்டி.
தமிழக முதல்வரின் நம்பிக்கை, அவருடைய எதிர்பார்ப்பு, அவர் இப்பொழுது யூகித்திருப்பது, கணித்திருப்பது நிச்சயமாக நடக்கும் என்று நான் நம்புகிறேன்.
சார் பாமக
ஒன்றிய அரசு பட்ஜெட் தாக்கல் பண்ண இருக்காங்க. பொதுவா வந்து எந்த மாநிலங்களுக்கு தேர்தல் வருதோ அந்த மாநிலங்களுக்கு அதிகமான நிதிகள் ஒதுக்கப்படும். இந்த முறை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க அந்த ஓர வஞ்சகத்தை விடமாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டை எப்படியாவது ஏமாத்தலான்னு நினச்சி பாரதியாரையும் சங்கத்தமிழ் இலக்கியங்களில் சில வரிகளையும் இந்தியில் எழுதி வச்சு தமிழ்நாட்டை இதுவரை இல்லாத அளவுக்கு ஓஹோடு உச்சி மேலே வச்சு புகழ்ந்து இந்த தமிழக மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நரேந்திர மோடி பகல் கனவு காண்கிறாரே, அது ஒரு காலும் பலிக்காது. அவர் குஜராத்திலே அவர் குஜராத் மாநில மக்களை எப்படி தான் வழிநடத்தி செல்ல முடியும் என்று நினைக்கிறாரோ அது குஜராத்தோடு நின்று போகும். தமிழ்நாட்டு எல்லைக்குள் அவருடைய முயற்சி பலிக்காது, பலிக்க விடமாட்டோம்.
சார் பாமகவோட திமுகவோட பாமக இணையுங்கிற மாதிரி ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இல்லை இல்லை அதே திரும்ப என்ன சொல்றாருன்னா, பாமக இருக்கிறத நாங்கள் அங்க வைக்க மாட்டோம் சொன்னாரு.
எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாதுங்க.
ஆனால் இப்போ அவரோட ஸ்டாண்டு மாறி இருக்கு. இன்னைக்கு யார் வேணாலும் சேர்த்துக்கலாம், அதை காட்சியோட இலக்கு மாதிரி சொல்றாரு.
இல்லை இல்லை அவர் எதுவுமே நிதானமாக யோசிச்சு தான் சொல்வாருங்க. அவர் சொல்கிற கருத்துக்கு எல்லாம் நான் வந்து அது வந்து அவர் ரொம்ப யோசனை பண்ணி தான் அவர் சொல்லியிருப்பார். அது எந்த ஒரு பின்னணியில் அவர் சொன்னார்னு எனக்கு தெரியாது.
திமுக கூட்டணிக்கு எத்தனை சீட்டு சார் கிடைக்கும் இரு- ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
அது முதலமைச்சரே சொல்லிட்டார்ல, ஐ வழிமொழிகிறேன், நான் அதை வழிமொழி, ஐ செகண்ட் it.
இல்ல நீங்க.